அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு முக்கியமான ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. சிவகங்கை மாவட்டத்தில் சொக்கநாதபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சதச்சண்டி மகா யக்ஞம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நாட்களில் இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடக்க இருக்கு. இந்த சதச்சண்டி மகா யக்ஞத்தில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா இந்த சண்டி ஹோமம்னா என்னன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கோங்க. சண்டி ஹோமம் அப்படின்னா ஒரு குழந்தை ஒரு பிடிவாதமாக இருக்கு அப்படின்னா அதற்கு பேரு சண்டித்தனம் பண்ணாதன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு தேவையான நம்மளுடைய கோரிக்கைகளை சண்டித்தனமாக நிறைவேற்றுவாள் அந்த அம்பாள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சண்டி ஹோமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சண்டி ஹோமத்தை பார்ப்பதே பெரிய விஷயம். அதுலயும் இந்த சதச்சண்டி மகா யக்ஞம் அப்படிங்கிறத பார்ப்பது அதை விட பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தேவதைகள் நம்ம பெண் தெய்வங்களை வழிபாடுகள் செய்கிறோம்னா அதுல தசமக வித்யா சொரூபிணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தசமகா வித்யான்னா பத்து விதமான அவதாரங்களை எடுத்தவள் அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில நிறைய நிகழ்வுகள் நமக்கு தேவையான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வேணும். அதுலேயும் அந்த பத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. யாருக்கெல்லாம் தொழில் சார்ந்த நிகழ்வுகளில் அடுத்தடுத்து ஒரு தோல்விகளை சந்தித்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு வளர்ச்சியே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு வேலையே அமைய மாட்டேங்குது, நான் எதிர்பார்த்த மாதிரி நான் எனக்கு வேலை வாய்ப்பு யோகத்தை தரலை, நான் எனக்கு தொழில் அப்படிங்கிறது பல தொழிலை செஞ்சுட்டேன், எந்த தொழிலும் எனக்கு விருத்தி அடையலை அப்படின்னு வருத்தப்படுபவர்கள் எல்லாருமே வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான ஒரு அரிய ஒரு வாய்ப்பு இந்த சதச்சண்டி மகா யஜ்யத்துல கலந்துக்கோங்க. சதச்சண்டி மகா யஜ்யத்துல கலந்துக்கிறதுனால இந்த தசமகா வித்யா பத்து தேவதைகளுக்கான ஆகுதி அப்படிங்கிறது அங்க நடக்கும். அந்த தேவதைகளை நீங்க வழிபடும் போது அவங்களுடைய அந்த மந்திரங்களை காதால கேட்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய அந்த தேவைகள் வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறும். சரி, அடுத்து வேற என்ன பண்ணலாம்? இந்த ஆலயத்துல ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா அங்க உள்ள எல்லா தேவதைகளும் தம்பதிகளாக காட்சி கொடுக்கிறது வேற எங்கேயுமே இல்லாத ஒரு அற்புதம்னு சொல்லலாங்க. ஆஞ்சநேயர்ல இருந்து ஐயனார்ல இருந்து விநாயக பெருமான் வரையும் இங்க துணையோட தான் இருக்காங்க. அதனால நீங்க கட்டாயம் கணவன் மனைவி பிரச்சனையில இருக்கிறவங்க, திருமணம் தடை ஏற்படுறவங்க எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்க கலந்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கும் விரைவில் குழந்தை பாக்கியமும் சரி, திருமண யோகமும் சரி, உங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளை அங்கே கோரிக்கையாக வேண்டுதல்களாக வச்சு சங்கல்பம் எடுத்துட்டு அந்த ஹோமத்தில் கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் முக்கியமாக அந்த ஆரோக்கியத்தை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா அந்த ஹோமத்தில் மிருத்யுஞ்ச பயத்தை நீக்கக்கூடிய, அதாவது மரண பயத்தை நீக்கக்கூடிய ஆறு அடி உயரத்துல தன்வந்திரி பகவான் அமிர்தலட்சுமி ஆரோக்கியலட்சுமி சமேதராக, வேற எந்த ஆலயத்திலும் இது காண கிடைக்காத ஒரு காட்சி. ஆறு அடி உயரத்துல அமிர்தலட்சுமி ஆரோக்கியலட்சுமி சமேதராக அங்க தன்வந்திரி பகவான் இருக்காங்க. இந்த ஹோமத்தில் தன்வந்திரி பகவானுக்கும் சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதனால நூத்தி எட்டு வகையான நாட்டு மருந்து மூலிகைகளை கொண்டு அங்க ஹோம யஜ்யங்கள் நடக்க இருக்குது. பல வகையான பழங்கள் பட்சணங்கள் அப்படிங்கிறத அம்பாளுக்கு அங்க நெய்வேத்தியமாக சமர்ப்பணம் பண்றாங்க. அதனால இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அங்க வைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அடுத்த சண்டி ஹோமத்திற்குள்ளாக அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால உங்களுடைய வேண்டுதல்களையும் அந்த சண்டி ஹோமத்துல வச்சுட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த இடம் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து மதகுப்பட்டி டு கல்லல் செல்லக்கூடிய வழியில கே சொக்கநாதபுரம் அப்படிங்கிற ஊர்ல மெயின் ரோட்டு மேலேயே இருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில்லாம் கிடையாது, பார்க்க ரொம்ப சிம்பிளான கோயிலாக தான் இருக்கும். ஆனா அங்க உள்ள எல்லா தெய்வங்களும் நமக்கு பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பாங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போய் நீங்க வழிபட்டே ஆகணும், மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அம்பாளினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.